இந்த வீடியோல மிக முக்கிய முக்கியமான ஒரு தான் இப்ப இந்த வீடியோல அதிரடியா பார்க்க போறோம் ஜோதிடத்தாள்களை அதிரடியா பார்க்கறதுக்கு முன்னாடி பற்றிய ஜோதிடத்தாள்களை பார்க்க போறோம் அப்படிங்கிறத இன்ஷோ மூலயமா ஷேர் பண்ற எதை பற்றிய ஜோதிடத்தாள்களை பார்க்க போறோம் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்குங்க தற்போது தமிழ் வருடமான விசுவாச வருடமானது பிறந்து முதல் மாதமான சித்திர மாதமானது நடந்துட்டு இருக்கு இந்த சித்திர மாதத்தில் கிரகநிலைகள் கிரக மாற்றங்கள் இதனோட அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஒவ்வொரு வகையில் பலன் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு அப்படி குறிப்பிடப்பட்ட பலன்களை அவங்க அவங்க ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன பலன் கிடைக்குங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணிட்டுருக்கேன் அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் கடக ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன் கடக ராசியில் பிறந்த நேர்கள் உங்களோட ராசிக்கு சித்திர மாதம் என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க சித்திரை மாதங்கிறது தமிழ் வருடத்தில் முதலாவதாக வரக்கூடிய மாதம் முதல் மாதமே முற்றிலும் முக்கியமான மாதம் என்பது சொல்லப்படுது சூழிபாக்கலை முதல் மாதத்தில் கிரகநிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பொறுத்து தான் நம்மளுக்கு அந்த வருடமே நிறைய பலன்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது ஆக்சுவலி இந்த மாதத்தில் சூரியன் மேசராசியில் பயணம் செய்வார் அதனால் இது மேச மாதம் என்று ஒரு பக்கம் அழைக்கப்படும் ஸோ இந்த மேசத்தில் சூரியன் வரும்போது தான் நிறைய மாற்றங்கள் வந்து ஒவ்வொரு ராசிக்கும் ஏற்படும் அதனால் அவங்கவுங்க ராசிக்காரங்க என்ன மாற்றம் ஏற்படுங்கிறத சித்திர மாதத்துக்கு தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன்பெறணும் ஆரம்பத்தில் ஜோதிடத்து மேலே நம்பிக்கை இல்லாமல் இருந்த பலருக்கும் இப்போ ஜோதிடத்து மேலே நம்பிக்கை வந்திருக்குன்னா அதற்கு காரணமே அபிகாஸ் இருவர் அவர் கணிச்ச எல்லா கணிப்புகளும் நடந்ததுனால எல்லாருக்குமே இப்போ ஜோதிடத்து மேலே நம்பிக்கை வந்துடுச்சு அதற்கேற்ப இப்போ சித்திர மாத ராசி பலனும் கரெக்டாக உங்களுக்கு இருக்கும் இந்த கணிப்பை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க வாங்க உங்களோட ராசிக்கு என்ன பலன்கிறத இப்போ நாம் பார்க்கலாம் ஆக்சுவலி இந்த விஸ்வாச வருட புத்தாண்டின் முதல் மாதமான மாத உங்களுக்கு கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது மாத தொடக்கத்திலே உங்கள் ராசியில் செவ்வாய் நீச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாரு செவ்வாய் நீச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாரு எனவே உங்களுடைய வாழ்க்கையில் திகிரியும் தன்னம்பிக்கை இந்த டைம் குறைவதற்கு வாய்ப்பிருக்கு தடைகளை முறியடித்து வெற்றி காண பெருமுயற்சி எடுக்கக்கூடிய சூழல் உருவாகோ காரணம் வந்து செவ்வாயுடைய நீச்சம்தான் அதே போல் அஷ்டமத்து சனியின் ஆதிக்கம் இருக்கிறதுனால எது பண்ணுறதா இருந்தாலும் பிளான் பண்ணி பண்ணுங்கள் சில டைம் திட்டமிட்டு எதையும் செய்கிறது கூட முடியாமல் போகும் இந்த டைமில் நீங்கள் திட்டமிட்டு எதுவும் செய்யாமல் இருக்கிறது தப்பு பண்ணக்கூடாது அதாவது எது செய்கிறதா இருந்தாலும் திட்டமிட்டு செய்யணும் திட்டமிட்டு செய்கிறதே சில டைம் உங்களுக்கு நடக்காது இதில் பிளான் பண்ணாமல் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்களேன் கண்டிப்பாக அந்த விஷயம் சொதப்போ அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக ஒவ்வொரு அடியும் பார்த்து வைக்கணும் திடீர் மாற்றங்கள் மனக்குழப்பத்தை ஏற்படுத்தும் பிள்ளைகளை உங்கள் மேற்பார்வையில் வைத்துக்கொள்வது நல்லது புதிய வழக்குகளும் பிரச்சனைகளும் உங்களுக்கு வந்து சேரோ வீண் பணிகளில் இருந்து விடுபட புத்தி புத்திக்கேற்ப தெய்வ வழிபாடுகளை இந்த மாதம் மேற்கொள்வது உங்க ராசிக்கு நல்லது உங்களோட ராசிக்கு என்ன தெய்வ வழிபாடுகள் மேற்கொள்ளணுங்கிறத வீடியோவோட எண்டில் வந்து ஷேர் பண்ணுறேன் ஸோ இந்த கிரக சேர்க்கை மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய கிரக சேர்க்கை இந்த மாதம் இருக்குது இதனால் என்னென்ன பலன் நீங்கள் பெற போகிறீங்கிறத இந்த வீடியோவை வந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க ஃபர்ஸ்ட் குரு சுக்கர பரிவர்த்தனையினால் என்ன பலன் உங்களுக்கு கிடைக்குங்கிறத ஷேர் பண்ணுறேன் இதனால என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்கோங்க சித்திரை ஒன்றாம் தேதி முதல் இருபத்தி ஏழாம் தேதி வரை குரு சுக்கர பரிவர்த்தனையானது இருக்கு இது உங்கள் ராசிக்கு பாக்கியாதிபதியாக விளங்கக்கூடிய குரு பரிவர்த்தனை யோகம் பெற்று லாபஸ்தானத்துல சஞ்சரிக்கிற மாதிரி இருக்கு இது யோகம் என்று சொல்லலாம் ஓரளவு இதனால் நினைத்தது நடக்கோ நிகழ்கால தேவைகள் இந்த மாத பூர்த்தியாகும் பணப்பொறுப்பு சொல்லி வாங்கி கொடுத்த தொகை உங்களுக்கு வந்து சேரும் இல்லத்துல நல்ல சம்பவங்கள் நடைபெறுவதற்காக எடுக்கக்கூடிய முயற்சி கைக்கோடோ தந்தை வழி உறவுல ஆதாயமானது உண்டு பொதுவாழ்வில் உள்ளவர்களுக்கு எதிர்பார்த்த பதவி கிடைக்கும் அப்படி எதிர்பார்த்த பதவி கிடைக்கும் போது அதை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கணும் குரு சுக்கர பரிவர்த்தனையினால் இந்த மாதிரியான பலன் இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்க போகுது நெக்ஸ்ட்டு கும்பத்தில் ராகு சிம்மத்தில் கேது இது என்ன மாதிரியான பலனை கொடுக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க சித்திரை பதிமூணாம் தேதி கும்ப ராசியில் ராகுவும் சிம்ம ராசியில் கேதுவும் சஞ்சரிக்க போகிறாரு இது உங்கள் ராசிக்கு அஷ்டமத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சனியோடு ராகு சேர்வதால் மிக கடுமையான நேரமாக கூட கருதலாம் இந்த சோதனை காலத்தில் எதையும் துணிந்து செய்ய இயலாது மன போராட்டமும் பிரச்சனையும் அதிகரிக்கும் கேது பகவான் ரெண்டில் சஞ்சரிக்கிறதுனால எதிர்காலத்தை பற்றிய பயம் அதிகரிக்கும் இல்லத்தில் நடக்க வேண்டிய சுபகாரியம் போகும் கொடுத்த வாக்க காப்பாற்ற இயலாது கூடுதல் முயற்சி செய்தாலும் அலைச்சலுக்கேற்ற ஆதாயம் கிடைக்காம போகலாம் கட்டிய வீட்டால் பிரச்சனை கொடுத்த கடனால் பிரச்சனை உருவாகும் இக்காலத்தில் தான் கவனமாக இருந்து சற்ப கிரகங்களுக்குரிய சிறப்பு வழிபாடுகளை சித்திரமாக மேற்கொள்ளணும் அப்போ தான் உங்களுக்கு ராகு கேதுவால் பிரச்சனை பாதிப்பு இல்லாமல் தப்பிக்க முடியும் இல்லைன்னா ரொம்ப கஷ்டம் பார்த்துக்குங்க அப்புறம் மேசத்தில் புதன் சஞ்சாரம் இது என்ன மாதிரியான பலனை உங்களுக்கு கொடுக்குங்கிறத ஷேர் பண்ணுற தெரிஞ்சுக்குங்க சித்திரை பதினேழாம் தேதி மேசராசிக்கு புதன் வராரு அங்கே இருக்கக்கூடிய சூரியனோடு இணைந்து புத ஆதித்ய யோகத்தை உருவாக்குறாரு இது உங்கள் ராசிக்கு சகாய விரயஸ்தானாதிபதி புதன் என்பதனால சுப விரயங்களானது அதிகரிக்கும் திட்டமிட்ட காரியங்கள் திட்டமிட்டபடியே நடைபெறும் பயணங்கள் பலன் தருவதாக அமையும் அயல்நாட்டில் இருந்து வரக்கூடிய அழைப்புகள் மகிழ்ச்சி தரும் ஸோ இது வந்து அழைப்புகள் மகிழ்ச்சி தருவது இந்த மாதிரி எல்லாம் சில விஷயங்கள் நடக்கிறது உங்களுக்கு அந்த ராகு கேதுவால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளுக்கு மன ஆறுதலாக அமையும் இந்த மேசத்தில் புதன் சஞ்சாரம் நெக்ஸ்ட்டு மிதுனத்தில் குரு சஞ்சாரம் இது என்ன மாதிரியான பலனை கொடுக்குங்கிறத உங்கள் ராசிக்கு ஷேர் பண்ணுற நோட் பண்ணிக்கோங்க சித்திரை இருபத்தி எட்டாம் தேதி மிதுன ராசிக்கு குரு வராரு இந்த குரு பயிற்சியின் விளைவாக அவருடைய பார்வை பதியக்கூடிய இடங்கள்லாம் புனிதமடைகிறது எனவே உங்களோட ராசிக்கு இடம் பூமி வாங்கக்கூடிய யோகமானது உண்டாகும் எதிர்கால முன்னேற்றம் கருதி நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சியும் இந்த மாதம் வெற்றியானது பெறும் இழப்புகளை ஈடு செய்ய புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு வரும் ராகுக்கு எதுவால் பிரச்சனை ஏற்பட்டாலும் அந்த இழப்புகளை ஈடு செய்ய குரு சஞ்சாரத்தில் புதிய வாய்ப்புகள் வரும் மாற்று மருத்துவத்தின் மூலம் உடல்நலம் உங்களுக்கு சீராகும் மக்கட்செல்வங்களில் திருமண பற்றிய தாள்கள் முடிவாகி உங்களோட ராசிக்கு மகிழ்ச்சி வழங்கும் மொத்தத்தில் உங்களுக்கு ஓரளவு பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் குரு சஞ்சாரத்தினால நல்லது நடக்கும் உங்களோட பொதுவாழ்வில் இருக்கிறவங்களுக்கு முன்னேற்று பாதை தென்படும் அதன் மல்லியாக மட்டும் செல்லணும் வியாபாரம் தொழில் செய்பவர்களுக்கு கணிசமான லாபமானது கைகளில் பொருளும் உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு மேல் அதிகாரிகளுடைய ஆதரவு திருப்தி தரும் கலைஞர்களுக்கு கை நழுவி சென்ற ஒப்பந்தங்கள் மீண்டும் கிடைக்கோ மாணவ மாணவியர்களுக்கு படிப்பில் அக்கறையானது கூடும் பெண்கள் வந்து குடும்பத்தில் உள்ளவர்களை அனுசரித்து செல்லணும் அதன் மூலயமா ஆதாயம் கிடைக்கோ ராசிக்கார பெண்கள் அதை ஞாபகம் வச்சு இந்த மாதம் செயல்படுங்க நீங்கள் யாரையும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் எதிர்த்து பேசவும் வேண்டாம் எதுவும் ஆர்கூமெண்ட்டும் பண்ண வேண்டாம் எதிர்த்து பேசுறது ஆர்குமெண்ட் பண்ணுறது கோவப்படுறது இது எல்லாமே உங்களுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தும் ஸோ தயவுசெய்து அதெல்லாம் இந்த மாதம் நீங்கள் அவாய்ட் பண்ணுங்கள் ஸோ இந்த மாதிரியான பலன்கள் தாங்க நீங்கள் பெற போகிறீங்க என்பது உங்களோட ராசிக்கு கிரக நிலைகள் மூலியமாக குறிப்பிடப்பட்டிருக்கு ஸோ குறிப்பிடப்பட்ட பலனை தெளிவாக உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன் ஷேர் பண்ணதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க ஆக்சுவலி இந்த மாதம் உங்களுடைய பண தேவையை பூர்த்தி செய்து அதிர்ஷ்டம் இருக்கக்கூடிய நாட்கள்னு பார்த்திங்கன்னா குறைவாக தான் இருக்குது அது எந்தெந்த நாட்கள் அப்படிங்கிறத உங்களுக்கு ஆங்கிலத்தில் சொல்கிறேன் அதை நோட் பண்ணிக்கோங்க ஏப்ரல் மாதம் பதினாலு பதினஞ்சு இருபத்தஞ்சி இருபத்தாறு அப்புறம் மேலே ஆறு ஏழு பன்னெண்டு பதிமூணு இந்த நாட்கள் மட்டும்தான் உங்களுக்கு அதிர்ஷ்டம் பண தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய நாட்கள் முக்கியமான பண ரீதியாக ஏதாவது செய்கிறதா இருந்தால் இந்த நாட்கள் தவிர வேறு எந்த நாட்களும் எவையும் பண்ணக்கூடாது அப்புறம் இந்த மாதம் உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய வண்ணம் பந்து ப்ரௌனு ஏதாவது முக்கியமான காரியம் நீங்கள் செய்யும்போது ப்ரௌன் நிறத்தை அணிந்துக்கிட்டு இல்லை கைக்குட்டையாவது வைத்துக்கிட்டு அந்த காரியம் செய்திங்கன்னா உங்களுக்கு ஓரளவு வந்து சக்சஸ் ஆகும் அதனால் ப்ரௌன் நிறத்தை மேக்சிமம் வந்து பயன்படுத்துங்க ஸோ அவ்வளோதாங்க இதுதான் உங்களுக்கு சொல்லப்பட்ட முழு பலன்கள் இந்த முழு பலன்களும் தெளிவாக இந்த வீடியோவில் உங்களோட ராசிக்கு நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் அடைவீங்கன்னு சொல்லி நான் நம்புகிறேன் ஸோ இந்த முக்கியமான தாள்களை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வந்து பார்க்கட்டும் அவங்களும் வந்து கடகராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும் நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோ போடப்படும் அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்துக்கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள் அதை பண்ணிட்டிங்கன்னா இனி நான் போட மாட்டேன் அப்படின்னா எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்துக்கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண பிரஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன் தேங்க்யூ